நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த சபையிலே பங்கெடுத்திருக்கிற என் மீதும் உங்கள் மீதும், என்னுடைய உங்களுடைய தாய் தந்தை, என்னுடைய உங்களுடைய மனைவி மக்கள், குடும்பத்தினர் அனைவர் மீதும், நமது குடும்பத்தில் நண்பர்களில் வாழ்ந்து மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, புனிதமிக்க ரமலானுடைய இந்த மாதம் நாம் எல்லாம் அறிந்துதான் தூங்குவதும் தெரியாது, நிறைவு பெறுவதும் புரியாது. அப்படியாக மிக வேகமாக நம்மை விட்டு கடந்துவிடும். ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நொடியையும் இறை அச்சத்தால், இறை நினைவால், இறை பொருத்தத்தால் அலங்கரிக்க வேண்டிய கட்டாயம், அவசியம் நம் வாழ்வில் இருந்தே ஆக வேண்டும் தோழர்களே, தாய்மார்களே. அப்படியாக நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை, அல்லாஹ் எங்களால் இயன்ற முடிந்த அமல்களை செய்கிறோம், எங்கள் அமல்களை எல்லாம் அமலன் முத்தகப்பலா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக, நாளைய மறுமையிலே எங்கள் நன்மையின் தராசை கணக்க வைக்கிற அமலாக, உன்னுடைய திருமுகத்தை பார்க்க வைக்கிற அமல்களாக, ரையான் என்கிற வாசல் வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வருகிற சிறந்த நற்கூலிகளுக்கான அமலாக எங்கள் அமல்களை நீ ஆக்க வேண்டும் ரட்சகா என்று நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய ஒவ்வொரு நேரமும் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கை மரணம் என்கிற அந்த நிலையில் அவன் எட்டிய பிறகு நாம் எல்லாம் நினைக்கிறோம், அவன் மரணித்த பிறகு அவனுடைய இந்த உலக வாழ்க்கை நிறைவு பெற்று விட்டது. ஆனால் ஒரு மூமினுக்கு தான் தெரியும், அல்லாஹ்வுடைய நேசனுக்கு தான் புரியும், அந்த உலகம் என்பது அவர் உண்மையான வாழ்க்கைக்கு அப்போதான் அவன் தயாராகிறான். இந்த உலகம் எல்லாம் ஒரு ஒரு விடை கொடுக்கிற ஒரு பயணியை போல வாழக்கூடிய உலகம். நீங்க பயணம், நாம் நாம் எல்லாருமே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மரணம் என்கிற அந்த ஸ்டாப் வரும்போது உங்களுடைய உண்மையான வாழ்வை, உங்களுடைய வீட்டை நீங்கள் அடைய போகிறீர்கள். மனிதன் அடைய போகிறான். அதனாலே தான் உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், ஏன் நீங்கள் இவ்வளவு சிரமப்பட வேண்டும், ஏழ்மையோட வறுமையோட வாழ வேண்டும்? நீங்கள் கட்டளையிடுங்கள் யார் யா ரசூலுல்லாஹ், உலகத்திலே சிறந்த கோட்டையை நான் கட்டி எழுப்புகிறேன். அப்போதானே அண்ணல் பெருமானார் அகிலத்தின் அருள்படை சொன்னார்கள், உமரே, நான் இந்த உலகத்தில் நிரந்தரமானவன் அல்ல, இந்த உலகத்துக்காக படைக்கப்பட்டவன் அல்ல. நிச்சயமாக இந்த உலகம் நம்மை விடை கொடுத்து அனுப்புகிற ஒரு நாள் வரும். மண்ணறையும் மறுமையும் தான் சிறந்த உயர்ந்த இடம், அதிலே நிலைத்திருக்கிற அந்த சிறப்பை நான் உணர்ந்து இந்த மண்ணிலே வாழ்வேன் என்று அண்ணலம் பெருமானாரே சொன்னார்கள் என்றால், தோழர்களே, பெரியோர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்வது குறிப்பிட்ட நம்முடைய தவணைக்கேற்ற அந்த வாழ்க்கை மட்டும்தான்.
உயிர் கைப்பற்றப்பட்ட நேரத்தை எல்லாம் சுருக்கமாக நேற்று படித்தோம். இதெல்லாம் வெறும் வெறும் வெறுமென பயானுக்காக மட்டும் இல்லை தோழர்களே, தாய்மார்களே. இந்த நிகழ்வை, இந்த இந்த சம்பவங்களை எல்லாம் உங்கள் வாழ்க்கையோடு எண்ணங்களோடு உரசி பாருங்கள். ஆக என்னை கழுவி குளிப்பாட்டுவார்கள், என்னுடைய ஜனாசாவுடைய டேட்டை, டைமை, வக்தை அறிவித்துக் கொண்டிருப்பார்கள். என்னால் அதை உணர முடியாது, என்னால் அதை யோசிக்க கூட முடியாது என்றெல்லாம் ஒரு மனிதனுடைய அந்த யோசனை களங்கள் அங்கே இருக்கும். அன்பானவர்களே, அப்படியான ஒரு ஜனாசாவை கஃனிட்டு விட்டால் அவன் மறு மறுமைக்கான வாழ்க்கையினுடைய தயாரிப்புக்கு அவன் வந்து விடுகிறான். இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டதே அந்த மறுமை மண்ணறை என்கிற அந்த நிகழ்வுக்காகத்தான். உலகத்திலே எத்தனை ஆண்டுகள் வாழ்வான் என்று தெரியாது. ஆனா குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், இருபத்தி மூணாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பது நூறாவது வசனம், ஒரு மனிதனுக்கு மரணம் நிகழ்வு வந்துவிட்டால் கால ரப்பி இர்ஜிஊன், என்னை மீண்டும் இந்த பூமிக்கு அனுப்பு யா அல்லாஹ், நான் சரியாக என் இளமையை கழிக்கவில்லை, என் வாழ்க்கையை நான் ஈமானோடு பொருத்தப்பட்டு வாழலையே, இறைவா எனக்கு டைம் தா, நான் மீண்டும் நிறைய அமல்களை செய்கிறேன் என்று அவன் கேட்பானாம். கல்லா இன்னஹா ஹுவ கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அது வெறுமென அவன் சொல்லுகிற வார்த்தை தான். ஒருவேளை அல்லாஹ் இன்னொரு டைம் இருக்கு, இன்னொரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு வாடா என்று அனுப்பினாலும் வந்து அவன் பாவம் தான் செய்வான். இதுதான் மனிதனுடைய யதார்த்தம். அந்த ஆயத்தின் கடைசியில் அல்லாஹ் சொல்வான், வமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமின் யுபஅஸூன். மறுமை நாளுக்காக எழுப்பப்படுகிற வரை அவன் பர்ஸஹ் அப்படிங்கிற திரைமறை வாழ்க்கையில் அவன் இருக்கத்தான் ஆக வேண்டும். பர்ஸஹ் என்றால் திரைமறை வாழ்க்கை. இந்த பக்கம் உலகத்தை பார்க்க முடியாது, அந்த பக்கம் மறுமையும் பார்க்க முடியாது. நடு கட்ட வாழ்க்கை, இந்த பக்கம் திரை, அந்த பக்கமும் திரை. அப்படியான மண்ணறையில கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான் தனியாக இருப்பேன், நீங்கள் தனியாக இருக்க போகிறீர்கள். அந்த மண்ணறை என்கிற வாழ்க்கையை நினைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நொடியும் நம் உள்ளம் நடுங்குதா இல்லையா? கண்மூடி அப்படியே உறங்கும் போது ஆஹா, கண் விழிப்பது மண்ணறை என்கிற அந்த இருள் சூழ்ந்த மனிதனை நெருக்கக்கூடிய அந்த உலகமாக இருந்தால் என் கதி என்ன, என் வாழ்க்கை என்ன என்பதை நாம் யோசிக்கத்தான் செய்கிறோம். நம் கைகளால் எத்தனை ஜனாசாக்களை அடக்கம் செய்துவிட்டு அப்படியே வருகிறோம் தோழர்களே, தாய்மார்களே. அப்படி ஒரு நாள் என்னுடைய ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு என் உறவுகள், என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் திரும்பி வருவார்கள். அப்ப அந்த நேரத்தினுடைய கடினத்தை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நீங்க நம்ம எல்லாம் யாரையோ அடக்கம் செய்யத்தானே ஜனாசா, அதாவது கபரஸ்தானுக்கு போறோம். யாரா மௌத்துன்னு கேள்விப்பட்டிருப்போம், தொழுவோம், அடக்கம் பண்ண போவோம். ஆனால் நம்மில யாருக்கேனும் அந்த பழக்கம் இருக்கிறதா? வெறுமென எந்த மையத்தும் இல்லை, எந்த ஜனாசா தொழுகையும் இல்லை, யாரையும் அடக்கம் செய்கிற வேலையும் இல்லை. ஆண்களை உங்களை பார்த்து தான் கேட்கிறேன். தொழுகைக்கு வரோம், பிசினஸுக்கு போறோம், மற்ற மற்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் போறோமே, வாரத்துல ஒரு முறை, ஏன் மாசத்துல ஒரு முறை கபரிலே போய் நின்று அங்கே அல்லாஹ்வே என்னை என்னை இதே மாதிரிதான் ஒரு நாள் நீ புதைக்கப்பட போகிறாய், என்னை நீ புதைப்பாய், அந்த நேரத்தை நான் நினைக்கிறேன், அந்த மண்ணறை வாழ்வை நினைத்து என் ஈமானை புதுப்பிக்கிறேன் என்று அந்த மண்ணறையுடைய ஜியாரத்தை செய்யக்கூடிய மக்களா நீங்கள் எல்லாம்? ஆனால் நபிமார்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை முடித்துவிட்டு மண்ணறைக்கு செல்வார்கள்.
தஹஜ்ஜத்துடைய தொழுகை ஃபஜருக்கு முன்னால் என்ன செய்வாங்க? கபருல போய் நின்று தேம்பி தேம்பி அழுவார்கள். அண்ணல பெருமானாரை போல கபருடைய ஒளியை பெறக்கூடியவர் யார்? அல்லாஹ்வுடைய ரசூலை போல கபருடைய விசாலத்தை முழுமையாக பெற்றவர் யார்? அப்படிப்பட்ட ரசூலுல்லாவே தஹஜ்ஜத்துக்கு பிறகு அடிக்கடி போய் மண்ணறையில் நின்று அழுவார்கள். அந்த மண்ணறையுடைய நிலைப்பாடு என்ன, மண்ணறையுடைய கதி என்ன என்று தேம்பி தேம்பி அழுவார்களே. ஒரு நாளைக்கு எத்தனை முறை நாம் அந்த மண்ணறை வாழ்வை நினைத்து பார்க்கிறோம். நேற்றைக்கு சொன்னோமே, ஒரு மௌத்தானார், அடுத்த அடுத்த நேரம் அவர் அடக்கம் செய்து அவருடைய மண்ணறை வாழ்க்கை துவங்கி விட்டதா இல்லையா? இப்படிப்பட்ட மண்ணறையை நினைக்கும் போதுதான் இந்த உலகம் ஒன்றுமே இல்லை சார். என் வீடு, என் வா-, என் என் தூங்குற ரூம் இப்படி இருக்கணும், என் வீடு இப்படி இருக்கணும், உட்கார்ற சீட்டு கூட கம்ஃபர்டபுளா இருக்கணும், என் வாகனம், நான் எல்லாம் எவ்வளவு இந்த உலகம் தான். உடம்பிலிருந்து உயிர் பிரிந்து விட்டால் அவனுடைய உடம்பிலே எந்த விதமான நிலையும் கிடையாது. அவன் மண்ணறை போன்ற அந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கையிலே அவன் தள்ளப்படுவான். ஒரு சாதாரண மனுஷன் படுக்கிற பெ-, அளவுக்கு ஒரு பெட்டியை அப்படியே மேல மூடிட்டானா அந்த பெட்டிக்குள்ள நீங்க உயிரோடு இருப்பீங்கன்னா அது, அதை நினைச்சு பாருங்க, அந்த நிலை எப்படி இருக்கும். ஒரு சாதாரண இருட்டறையில தனியாக நாம் இருந்தோம் என்றால் உறவுக்கும் சொந்தக்கும் யாருமே இல்லாமல் தனியாக இருந்தாலே எவ்வளவு மனிதன் எவ்வளவு ஏங்கி நடப்பான். ஆனா அந்த மண்ணில ஒரு நாளா, ஒரு மணி நேரமா, ஒரு வருஷமா நான் கேட்கிறேன், இலா யௌமி யுபஅஸூன், அதிபயங்கரமான மறுமை நாளில் அல்லாஹ் எழுப்புகிற வரை, அந்த சூர் ஊதுகிற வரை அங்கேதான் இருக்க போகிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்கே இருக்கிறார்? கபரிலே தான் இருக்கிறார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே இருக்கிறார்கள்? மண்ணறை வாழ்க்கையிலே தான் இருக்கிறார்கள். இப்படி எல்லாருமே இன்னும் மண்ணை நேற்று மௌத்தானவர்கள் அடுத்து மௌத்தாக போகக்கூடிய எல்லாருமே மண்ணறையிலே தான் இருக்க போகிறோம். இப்படிப்பட்ட அந்த மண்ணறையினுடைய நினைப்பை நாம் நினைக்கும் போது உள்ளம் நடுங்கணுமா இல்லையா? நீங்களாம் நம்ம கபருக்கு அப்படியே போனாலும் கூட போனை பேசுறது, யார்கிட்டயா சிரிக்கிறது, நலம் விசாரிக்கிறது, இப்படிதானே இருக்கிறோம். தவறு நான் சொல்ல வரல. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அகிலத்தின் அருட்கொடை பொறுமையின் பொக்கிஷம் பெருமானார் சொல்வார்கள், நீங்கள் மண்ணறைக்கு வரும்போதெல்லாம் அழுதவர்களாக மண்ணறைக்குள் வாருங்கள். அழுதுட்டே வான்றான். நீ வரக்கூடிய நேரம் அந்த இடம் சாதாரணமான இடம் அல்ல, உடம்பெல்லாம் நடுங்க வைக்கிற இடம் அது. கபருக்குள்ள நடக்கிற வேதனைகளை சிரமங்களை எல்லாம் ஒருவேளை நம்ம அறிந்தோம் என்றால், நமக்கெல்லாம் ஒரு சாதாரண புதை குழியாகத்தானே தெரியுது, மண்ணு மண்ணு குழி இப்படிதானே தெரிகிறது, ஒரு சாதாரண கிரவுண்டு தானே நமக்கு தெரிகிறது. அந்த அங்கங்க நடக்கிற கபருடைய ஒவ்வொரு உயிர் ஏற்படுகிற அந்த அதிர்வலைகளை, அங்க உள்ள நடக்கிற அதாவை நீங்கள் ஒரே ஒரு வேளை கண்ணுல பார்த்துட்டீங்கன்னா இப்படி ரிலாக்ஸா வந்து உள்ள நீ நிக்க மாட்டேன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னைக்கு பைக் பார்க்கிங் இடமாக, வாக்கிங் போற ஏரியாவாக, அஹ், பூந்தோட்டங்களாக மண்ணறை வைக்கப்பட்டிருக்கிறது. ஈஸியா போயிட்டு உட்கார்ந்து சிரிச்சு பேசிட்டு வரமே, அப்படி வரமாட்டான். அழுதவனாகவே மண்ணறைக்குள் வருவான். உங்களை இறந்து போனவர்களை கூட அடக்கம் செய்ய உள்ள வரதுக்கு கூட நடுங்கி ஓடிடுவான்.
யாரு? கபூர்ல நடக்கிற வேதனையை பெருமானாருக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். அதனாலே தான் ஒரு மையவாடியை கடந்து போகும்போது அண்ணல பெருமானாரே அலறுகிறார்கள். இந்த கபரிலே இருக்கிற இந்த இரண்டு ஜனாசாக்களுக்கு அல்லாஹ் கடுமையான அதாபை தந்து கொண்டிருக்கிறான். ஒரு சாதாரணமான வேதனை அல்ல, கடுமையான. பெருமானாரே அலறுகிறார்கள். உடனே ஒரு குச்சியை, ஈரமான குச்சி எடுக்கிறாங்க, ரெண்டா உடைக்கிறாங்க, அந்த கபர்களுடைய தலைமாட்டில் நட்டு வைக்கிறார்கள். இந்த குச்சியின் ஈரம் காய்கிற வரையாவது அல்லாஹ் இந்த மண்ணறை வாசிகளுக்கு கொஞ்சம் ஓய்வை தரட்டும். யா ரசூலல்லாஹ், என்ன பாவம் செய்தார்கள் அவர்கள்? அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள், வமா யுஅதிபானி ஃபீ கபீர், பெரிய பாவங்களுக்கெல்லாம் இவர்கள் தண்டனை கொடுக்கப்படவில்லை, சிறிய பாவம். பாவம் ஒண்ணுக்கு போனா சிறுநீர் கழித்தால் சரியாக சுத்தம் செய்ய மாட்டான் ஒருவன், இன்னொருத்தன் வெளியே போனாலே புறம் கோள் இப்படியே சுற்றி கொண்டிருந்த இன்னொரு மனிதன். இந்த இரண்டு தவறுக்காகத்தான் இந்த கபராளிகள் அதாபு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு எவ்வளவு தொ-, தொழாமல் உறங்குகிறான், பொய் பேசுகிறான், ஏமாற்றுகிறான், அடுத்த உறவுகளை மதிக்காமல் வாழ்கிறான், எப்போதுமே அல்லாஹ் ஒருத்த பார்க்கிறான் என்கிற கலக்கம் இல்லாமல் வாழ்கிறானே, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? சிறுநீர் போய் சரியா சுத்தம் பண்ணாதவனுக்கும் புறம் பேசியவனுக்குமே கபருக்குள்ள பெருமானாரே ஆ இவ்வளவு ஏன் இவ்வளவு அதாப இங்க அனுபவிக்கிறாங்க, கொஞ்சமாவது அவங்க ரிலாக்ஸ் ஆகட்டும் குச்சியை நட்டு வைக்கிறாங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு அநியாயங்களை இந்த சமூகம் செய்கிறார்கள். ரமலானுக்கு மட்டும் ஜே ஜே அது அதாவது அவ்வளவு கூட்டமாக அவ்வளவு மக்கள் எல்லாம் அ-, அதாவது நிரம்பி வழிகிறது பள்ளிவாசல். மற்ற நேரத்தில் நம்முடைய நிலைப்பாடு என்ன? நம்முடைய, நம்முடைய அந்த இறை அச்சத்தினுடைய அளவுகோல் என்ன? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் அமல்களால் கபரை நீங்கள் நெருங்க முடியும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மண்ணறையில் ஒரு மனிதன் கொண்டு வரப்படுகிறான். தோழர்களே, ஜனாசா அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்னர் கஃனிட்டு விட்டால் அந்த ஜனாசாவுக்கு ஒரு வகையான உயிரை அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த ஜனாசா புலம்பும், ஏன் என்ன லேட் பண்றீங்க? நல்ல ஜனாசா, உயிரோட்டமாக ஈமானோடு வாழ்ந்தானே அந்த ஜனாசா, ஏன்பா என்ன லேட் பண்றீங்க? சீக்கிரம் கபரு கொண்டு போங்களேன். அல்லாஹுக்காக மறுமைக்காக வாழ்ந்த காரணத்தால் என்னுடைய கபரை அல்லாஹ் விரிவாக்கி தந்து என்னை சோனத்தினுடைய காற்றை சுவாசிக்க வைத்து என்னை மேன்மையாக்குவானே, நீ சீக்கிரம் கொண்டு போங்கன்னுவான். அப்படி ஒரு ஜனாசாவாக எங்கள் ஜனாசாவை அல்லாஹ் ஆக்கட்டும். ஆனால் பாவிகள், ஐயோ என்ன எங்க எடுத்துட்டு போறீங்க? ஜனாசா புலம்பும், எங்க என்ன எடுத்துட்டு போறீங்க? ஏன் என்ன கபருக்கு எடுத்துட்டு போகாதீங்க, ஏன் என்ன கஃன்ல வச்சிருக்கிறீங்க என்று அந்த ஜனாசா புலம்பும். நான் உலகத்திலே பாவியாக வாழ்ந்தேனே, இளமையிலே வீணாக கழித்தேனே, எல்லா அசிங்கத்தையும் தவறையும் செய்தேனே, என்னை கபூர்ல வைத்தாலே கபர் என்னை நாசப்படுத்தும், வேண்டாம், என்னை எடுத்துட்டு போகாதீங்க என்று கெட்ட கபராளி கதறுவான். அப்படி ஒரு நிலையை, அப்படி ஒரு புலம்பலை, அப்படி ஒரு கதறலை இறைவா எங்களுக்கு தந்துடாத, எங்கள் தாய் தந்தை மனைவி மக்களுக்கு தந்துடாத என்று இந்த ரமலானிலேயாவது நாம் கதறணுமா இல்லையா? போன ஆண்டு இருந்தவர்கள் இந்த ஆண்டு கபருக்குள் போய்விட்டார்கள். இப்படிதான் ஒவ்வொரு நாளும் மண்ணறைக்குள் போய் நிற்கும் போது, ஆஹா, என்னை இந்த என்னை இந்த கஃனிலே வைத்து மண்ணை கடைசியாக மூடி விடுவார்களே.
சமீபத்தில் ஒரு ஜனாசா தோண்ட தோண்ட மழை நேரம் தண்ணியா வந்துகிட்டு இருக்கு. என்னதான் மண்ணை கொட்டினாலும் செடி கொடியை வச்சாலும் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கு. அதுலயே மண்ணோட மண்ணா சேரோட சேரா போட்டு முடியாச்சு. உலகத்துல எப்படி அந்த மனிதன் வாழ்ந்திருப்பான், எவ்வளவு சொகுசாக வாழ அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கும். ஆனால் மண்ணறைக்குள் அவனுடைய வாழ்க்கை துவங்கிய பிறகு யாரும் ஒத்தாசைக்கு இருக்க மாட்டார்கள். கபூர்ல போய் அடக்கம் செய்து விட்டால் கபூர்ல நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் வேற பெரிய பாடம். நான் உங்களுக்கு சுருக்கமாக எனக்கு உங்களுக்கு சொல்றேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அந்த மனிதர்களுடைய காலடி சப்தத்தை அந்த ஜனாசா கேட்கும். எல்லாரும் நடந்து போறாங்க பாருங்க, அந்த சப்தத்தை அந்த ஜனாசா கேட்கும். இப்படி கேட்கிற நேரம் இமாம்கள் விளக்கம் சொல்வார்கள். ஒன்று, அந்த சப்தத்தை கபராளி கேட்பா, என்ன அடக்கம் மட்டும் போறீங்க, தனியா விட்டு போறீங்களா என்று அவன் உணர்வான். அல்லது காலடி சப்தம் கேட்கிற அவ்வளவு விரைவில் மலக்குகள் முன்கர் நக்கீர் வந்து விடுவார்கள். முன்கர் நக்கீர் யார்? மண்ணறையில் கேள்வி கணக்கு கேட்கக்கூடியவர்கள். அப்போ யோசித்து பாருங்க, சொன்னமே ஒரு வரலாறு. அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு கடைசி சக்கராத்தை தன் மகனை அழைத்து நெஞ்சில் அணைத்துக் கொண்டு அழுகிறார். மகனே, இந்த உலகத்திலே ஒரு தந்தையாக தாயாக எவ்வளவோ உபசரிப்பை செய்திருக்கலாம், எவ்வளவோ நீ கண்ணியமான நடத்தியிருக்கலாம். ஆனா நான் மௌத்தான பிறகு மகனே நீ என்னை அடக்கம் செய்வாயா இல்லையா? அப்படி மக்களோடு மக்களாக நீ ஓடிவிடாதே. ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிட எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு ஒட்டகத்தை வாங்கி அறுத்து அதை உரிச்சு பலியிட்டு ஏழைகளுக்கெல்லாம் பங்கு வைக்கிறது ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகுமா? அவ்வளவு நேரம் நீ நில்லு. ஒரு சஹாபி கதறாரு, அந்த ஜனாசா நான் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிட்ட நேரம் நின்று எனக்காக நீ துவா செஞ்சுக்கிட்டே இரு, ஏன்னா நாங்க பதில் சொல்ல போறேன். அந்த நாவு சொலட்டலை அல்லாஹ் எனக்கு தரணும் மகனே, நீ அங்க நீ துவா துவா செய்ய அங்க நின்னுன்னு சொல்லித்தான் மௌத்தாரார். நம்முடைய உள்ளமெல்லாம் நடுங்கணுமா இல்லையா? நம்ம போகிற வாகனம் கம்ஃபர்டபுளா இருக்கணும், கொஞ்சம் நெருக்கடியா இல்லாம இருக்கணும், ரொம்ப நல்லா மூச்சு விடுற மாதிரி இருக்கணும். எல்லாம் இந்த உலகத்துல எவ்வளவு எல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா மண்ணறையிலே ஒரு ஜனாசாவை வைத்த உடனே கபர் ரெண்டு எலும்புகள், விழா எலும்புகள் ஒன்றோடு ஒன்றாக முறுக்கிற அளவுக்கு அது நெருக்குமா? எல்லோருக்கும் அந்த நெருக்கடி இருக்கிறது, ஒருவரும் தப்ப முடியாது, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. மண்ணறையினுடைய நெருக்கடி என்பதை யாரும் யோசிக்கவே முடியாது. திடீர்னு வந்து நெருங்கிய நண்பர்கள் பின்னாடி நம்மளை கொஞ்சம் அன்பா கட்டி பிடிப்பாங்கல்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கட்டி பிடிச்சிட்டாலும் கழுத்தை நெருக்கிட்டாலும் மூச்சு திணறதா இல்லையா? இதே இப்ப இங்க இருக்கிற ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்கிறீங்க, ஒரு எல்லாரும் சேர்ந்து என்ன கட்டி பிடிச்சா எனக்கு எவ்வளவு மூச்சு திணறல் வரும். ஆனா மண்ணறையில எப்படி என்றால் ஒரு எலும்பு இன்னொரு எலும்போடு பின்னு உடையிற அளவுக்கு நெருக்குமாம். மண்ணறையினுடைய நிலையே அதுதான். சஅத் இப்னு முஆத் என்கிற ஒரு தோழர் வாழ்ந்தார், உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே. உஹதுடைய போர்க்களத்திலே, உஹதுடைய யுத்த களத்திலே அவர் வயிற்றுல ஃபுல்லா காயம், எதிரிகள்கிட்ட காயம் வாங்கி அப்படியே உடம்பெல்லாம் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறார்.
பெருமானார் பள்ளிக்கு அருகில ஒரு கூடாரத்தை அமைத்து இந்த சஅத் இப்னு முஆதை, அன்சாரிகளுடைய தலைவராக இருந்த ஒரு இளம் வயது தோழர், முப்பத்தி ஆறு வயசு தான், ஆனா உடம்பெல்லாம் ரத்த வெள்ளம், முடியல முடியாம கிடக்கிறார், உயிர் போற கடைசி சக்கராத். அப்படியே அவரை கொண்டு போய் கூடாரத்தை உட்கார வைங்கன்றாங்க. அப்படியே அவர் உயிருக்கு போராடிக்கிட்டே இருக்கிறார். இங்கே யுத்த களம் நடந்து கொண்டு இருக்கிறது. அங்க சஅத் இப்னு முஆத் கையேந்துகிறார், அல்லாஹ் ரஹ்மானே, இந்த யுத்த களத்திலே எனக்கு வேலை இருக்கென்றால் என்னை வாழவை, இல்லை என்றால் என்னை இந்த வழியிலேயே மௌத்தாக்கி விடு இறைவா. அப்படியே அவர் அந்த ரத்த வெள்ளத்திலே கடக்கிற நேரம் பெருமானாருக்கு இங்கே ஒரு அறிவிப்பு வருகிறது. அரிசி, அல்லாஹ்வுடைய அரிசியை நடுங்குகிற ஒரு மனிதர், வானத்திலே உள்ள மலக்குகளும் பூமியிலே உள்ள மனிதர்களும் கவலை கொள்ளுகிற ஒருவருடைய உயிர் பிரிய போகிறது. இப்படியான வார்த்தை, இப்படி ஒரு சிறந்த ஒரு உயிர் பிரிதல் யாருக்காவது கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய அரிசியை நடுங்குகிறது இவருடைய மௌத்தால். வானவர்களும் மனிதர்களும் கவலை கொள்கிறார்கள். அப்படி ஒரு உயிர் பிரிய போகுதுன்னு உடனே ரசூலா உடனே ஃபீல், உடனே உணர்றாங்க. சஅத் இப்னு முஆதுடைய டென்ட்டுக்கு போறாங்க. போனா அவர் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறார், உயிர் அந்த சக்கராத்துடைய கடைசி நிலையில இருக்கிறார். அப்படியே அவருடைய கழுத்தை பிடித்து தன் தொடையில ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வைத்து, யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ நேசிக்கிற நல்ல அடியானுடைய ரூஹாக இந்த சஅதுடைய ரூஹை எடுத்துக்கொள் யா அல்லாஹ், இந்த அடியானுடைய ரூஹை நீ பொருந்திக் கொள்கிற ரூஹாக ஆக்கு யா அல்லாஹ் என்று கேட்டார்கள். அப்படி அவர் கண் விழித்து பார்க்கிறார் சஅத் இப்னு முஆத். ஆஹா, நாம் அண்ணலம் பெருமானாருடைய மடியிலே கிடக்கிறோம், எனக்காக பெருமானார் கையேந்தி கொண்டு இருக்கிறார்கள், இதை விட ஒரு மனுஷனுக்கு சிறந்த நிலை இறுதி நிலை கிடைக்காதே, அல்லாஹ்வே இதே நிலையில் என் உயிரை பறித்து விடு என்று அவரும் கையேந்தி துவா செய்யும் போதே உயிர் பிரி பிரிந்து விடுகிறது. அவருடைய ஜனாசாவை அப்படியே எடுத்துக்கொண்டு அடக்கம் செய்வதற்காக போறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ரொம்ப ஸ்லோவா தள்ளி தள்ளி நடக்கிறாங்க. வேகமா காலை எட்டு வச்சு நடக்காம ரொம்ப ஸ்லோவா ஒவ்வொரு எட்டும் ரொம்ப சின்ன சின்னதா வச்சு நடக்கிறாங்க. அப்ப தோழர் கேட்கிறார் ஒருவர் சஹாபி, யார் ரசூலுல்லாஹ், மக்கள் எல்லாம் பதறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஆனா நீங்கள் ஏன் இவ்வளவு தடுமாறி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்கிறீங்க, ஸ்லோவா ஏன் நடக்கிறீங்கன்னு கேட்கும் போது, தோழர்களே, மண்ணறைக்கு போனாலும் அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, அங்கே போய் நின்றாலும் என்னை இது மாதிரி புதைப்பார்களே, மண்ணோடு மண்ணாக என்னை மூடி விடுவார்களே, என்னை என் கபர் நெருங்குமே, விசாரணை நடக்குமே, அல்லாஹ்வுடைய கணக்கில் நான் அங்கே இருப்பேன் என்கிற கவலை கூட இல்லாத சமூகமாக வாழ்ந்தால் இந்த செய்தியை கேளுங்கள். அண்ணல பெருமானார் சொன்னார்கள், இந்த சஅத் இப்னு முஆதுடைய ஜனாசாவில் பங்கெடுத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதற்காக எழுபதாயிரம் மலக்குகள் என்னை முந்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். எழுபதாயிரம் மலக்குகள், எவ்வளவு பெரிய சிறப்பு கொண்ட ஜனாசா. அவங்களுக்கு வழி விட்டு நான் ஸ்லோவா நடந்துகிட்டு இருக்கேன். நான் அவரை கொண்டு போய் அப்படியே கஃன் பண்ணி உள்ள வச்சா பெருமானார் அப்படியே அதிர்ச்சியாக அல்லாஹ் அக்பர் கத்துறாங்க. பெரிய அதிர்ச்சி.
கொஞ்ச நேரம் கழிச்சு ரிலாக்ஸா அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறார். அவரை அடக்கம் செய்து விட்டு எல்லாரும் திரும்பி போகும்போது ஒரு சில தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை, கண்மணி நாயகமே, ஏன் நீங்கள் திடுக்கிட்டு அல்லாஹ் என்று கத்தினீர்கள்? இல்லை தோழர்கள், என்னுடைய சாதை நான் அடக்கம் செய்யும் போது அண்ணா அங்கே நடக்கிற காட்சிகள் பெருமானாருக்கு தெரியும் தானே. கபருக்குள் நடக்கிற காட்சிகளை மனித ஜின்களை தவிர எல்லா உயிர்களுக்கும் அல்லாஹ் காண்பித்து கொடுப்பான் தெரியுமா? ஏன்னா மனுஷன் அதை பார்த்துட்டான் அடுத்து வாழ மாட்டான். மனைவியோடு வாழ்வதை கூட வெறுப்பான். உலகமே இருட்டு, ஆகா இப்படி ஒரு இடத்தான் போக போறோமா, அதற்குள் நன்மையை சேர்க்கணுமே, அல்லாஹ் அந்த கபரை ஒளிவூட்டணுமே, கபரை விசாலப்படுத்துமே என்கிற பதட்டத்தோடையே அவன் இருப்பானாம். சாதை நான் வைத்தேன், கபர் அவரை நெருக்கியது, கபர் அவரை அப்படியே போட்டு அமுக்கியது. பதறி போனேன், இப்படி ஒரு ஜனாசா, இப்படி ஒரு மவுத், அவரையே கபர் நெருக்கியது, அல்லாஹ்வே உன் அடியான் என்று நான் கதறினேன். உடனே கபர் அவரை விட்டு விலகிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் என்று நான் அல்லாஹ்வை புகழ் பாடினேன். ஆனால் அண்ணன் பெருமானார் சொன்ன இந்த வார்த்தை தான் என்னுடைய உங்களுடைய உள்ளத்தில் எப்போதுமே ஒலிக்க வேண்டும் தோழர்களே, தாய்மார்களே. கபருடைய நெருக்கடியை விட்டு உலகத்திலே ஒரு உயிர், ஒரு ஜனாசா தப்பிக்கும் என்றால் முதல்ல என் சாது தான் தப்பித்திருப்பார். ஆனா அவரையே கபர் நெருக்கிருச்சு. மனிதர்களே, கபருடைய நெருக்கத்தை விட்டு நீங்க அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்க. அதனால தான் அத்தஹியாத்திலே துஆ செய்கிறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கப்ரி வ ஃபித்னத்தில் மஹ்யா வ மமாதி வ ஷர்ரி ஃபித்னத்தி மஸீஹித் தஜ்ஜால். எத்தனை பேர் ஓதுறீங்க? சலாம் கொடுப்பதுக்கு முன்னால ஓதுற துஆ தானே இது. பெருமானார் கபருடைய அதாபை விட்டு பாதுகாப்பு தேடாத நேரம் கிடையாது. நாம என்ன செய்கிறோம்? எப்படி அந்த துஆக்கள் எல்லாம் மனப்பாடம் பண்ணி ஓதுறது? நான் சொன்னது திக்கிற அத்தஹியாத்துல யாரெல்லாம் ஓதுறீங்க யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட நேரம் வைக்கப்பட்ட போது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், யாத்தியானி மலக்கான், ரெண்டு மலக்குகள் வருவார்கள். அப்படியே ஜனாசாவை வைக்கும் போது சில நேரம் இந்த கயிறை அவிழ்த்து விடுவாங்க தானே, ஏன் தெரியுமா? அவிழ்க்கலனாலும் மலக்கில் உட்காரதான் வைக்க போறாங்க. அப்படி உட்கார வைக்கும் போது அந்த ஜனாசா கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டுமே அவிழ்த்து விடுவாங்க. அப்படியே உட்கார வைப்பார்கள். நான்கு கேள்விகள் கேட்கப்படும். உன் இறைவன் யார், உன் தூதர் யார், உன் வேதம் என்ன, உன் மார்க்கம் என்ன? நல்லடியானாக வாழ்ந்தவர் அல்லாஹ் என்று சொன்னானே, உள்ளம் நடுநடுங்கினானே, அவன் சொல்வான் ரப்பி அல்லாஹ், என் ரப்பு அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ்விடத்தில் தன் தேவைகளை முழுமையாக்கியவன் அவன் சொல்லுவான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தோற்றத்தை காண்பிப்பார்கள். இந்த மனிதர் யார் தெரியுமா? இவர் எங்களுடைய தூதராயிற்றே, அவருடைய சொல்லைத்தான் நாங்கள் வாழ்க்கையாக எடுத்தோம், அவருடைய அடையாளத்தை தான் நாங்கள் ஈமானாக வாழ்ந்து காண்பித்தோம், அவர்களை எங்களுடைய ரசூல் என்று நாம் சொல்லுவோம். குர்ஆன், உன் வேதம் என்ன? குர்ஆன் ரமலானுக்கு மட்டுமல்ல, எப்போது நாங்கள் குர்ஆனாக வாழ்ந்தோம். எந்த நிலையிலேயும் நெருப்பில் வீசப்பட்டாலும் இந்த இஸ்லாத்தை நாங்கள் பிடிமானத்தோடு இருந்தோம். நாங்கள் இஸ்லாத்தின் கொள்கையிலே உள்ளவர்கள் என்று நான்கு பதில் சொல்லிட்டா உடனே நரகத்தை காமிப்பாங்க மலக்குகள். இங்க பார் நரகம், நீ பதில் சொல்லல, இங்கேதான் போயிருப்பாய். அபுதலக்கல்லாஹுல் ஜன்னா, ஆனா அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை மாற்றி விட்டான். இங்கே நீ போக போகிறாய். சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படும், சுவனத்தின் நறுமணங்கள் வீசப்படும். எழுபதுக்கு எழுபது விசாலமாயிரும் கபூர். அப்படியே நிம்மதியா நீ தூங்குப்பா, உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அந்த நேரம் அந்த ஜனாசா கேட்கும், யா அல்லாஹ் எனக்கு சிறந்த கபூர் வெற்றியை தந்து விட்டாய், ஒரே ஒரு ஆசை யா அல்லாஹ், நான் மௌத்தாயிட்டேன்னு வீட்டுல உறவுகள், சொந்த பந்தங்கள், தாய் தந்தை, மனைவி மக்கள் எல்லாம் கஷ்டப்படுவாங்க, போய் நான் நல்ல மாதிரி இந்த கபூர் வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு வரட்டுமா? உலகத்தின் மீதும் குடும்பத்தின் மீதும் அந்த ஜனாசா ஒரு ஈர்ப்புடையதாகவே இருக்கும். அந்த நேரம் அல்லாஹ் சொல்லுவான், இல்லை, நம் கனமில் ஒரு புது மாப்பிள்ளையை போல உறங்கு, உனக்கு இந்த பூமிக்கு திரும்ப வசதி வாய்ப்பு எதுவும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்லிவிடுவான். இது நல்லவர்களுடைய நிலை. ஆனா பாவிகள், உலகத்திலே அநியாயத்தையும் இறை நேசமற்ற காரியத்தையும் செய்தவர்கள், தொழாமல் உறங்கியவர்கள், குர்ஆன் சுன்னா வேண்டி வாழாதவர்கள், சிறிய பெரிய எல்லா பாவத்தையும் செய்தவர்கள் கபூர்ல வச்ச உடனே கபரு நெருங்குது பாருங்க, விடவே விடாது. மறுமை நாள் வரைக்கும் அதான். நாலு கேள்விக்கு ஹா ஹா லாதிரி, ஐயோ ஐயோ எனக்கு தெரியலையே அழுவான். பாரு சொர்க்கம் இங்கதான் போயிருப்ப, ஆனா உன்னுடைய அலைச்சாட்டியத்தால் நரகத்தை காண்பிப்பார்கள். நரகத்தின் காற்று, நரகத்தினுடைய நெருப்பு கங்குகள் எல்லாம் வீசப்படும். மறுமை நாள் வரை அதாபிலேயே அந்த ஜனாசா கிடக்கும். அந்த அதாவை யாரும் நினைத்து கூட பார்த்து விட முடியாது. சாதாரணமான வேதனை அல்ல. கண் தெரியாத, காது கேட்காத ஒரு மலக்கு மண்ணறைக்குள் வருவான். டெய்லி கண்ணு தெரியாதவர், காது கேட்காது, அவர் கையில இரும்பு சுத்தி இருக்குமா, அதை வச்சு மலை அடிச்சாவே பஞ்சா பறக்கும், அப்படி ஒரு சுத்தி இருக்கும். கபருக்குள்ள வந்து மண்ணறை வாசியுடைய தலையில ஓங்கி அடிப்பார். அந்த மண்ணறை வாசி கத்துவான். ஏன் அல்ல கண்ணை போடுங்கன்னா அந்த அடிச்ச இதை பார்க்க கூடாது, மலக்கு அவன் கத்துறதை கேட்க கூடாது, ரெண்டையும் அல்ல எடுத்துட்டான். அந்த ஜனாசா பாவி கதறதை வானத்திலே இருக்கிற பூமியில இருக்கிற எல்லா உயிர்களும் கேட்கும், மனித ஜின்களை தவிர. இப்படியெல்லாம் அங்கே அதாப் நடக்கிறது. பெருமானார் ஒரு கணக்கு வாங்குறார்கள். ஒரு மனிதனுடைய தலையில கல்ல போடுறாங்க, தலை நசுங்குது. உருண்டோற கல்லை கொண்டு வந்தா மறுபடியும் தலை நல்லா ஆயிடும். இப்படியே போட்டு போட்டு நசுக்குறாங்க. இன்னொருத்தன் கம்பியை, கூர்மையான கம்பியை வச்சு அவனே அவன் மூஞ்ச குத்தி குத்தி கிழிச்சுக்கிறான். கண்ணை குத்துறான், மூஞ்ச குத்துறான், வாயை குத்துறான். இன்னொரு இடம் போனா பானை மாதிரி இடத்துல நெருப்பு, நெருப்பு கிணறு. உள்ள பார்த்தா ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக கரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னும் தள்ளி போனா அசுத்தமான ரத்த ஆறு, அதுல பாவிகள் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். யார் இவர்கள்? தலையில கல்ல போட்டு நசுக்கினார்களே, இதெல்லாம் மண்ணறையில் நடைபெறக்கூடிய அதாப்.
பாவிகள், அநியாயக்காரர்கள் தண்ட தண்டனை அனுபவிக்கக்கூடிய நேரம். தொழாமல் உறங்கியவன், மார்க்கத்தை பொய்ப்பித்தவனுக்கு இந்த அதாப். தலையில கல்ல போடுறாங்க. தொழாமல் உறங்கினாயா, மார்க்கத்தை விளையாட்டா எடுத்தாயா, இந்த அதாப். கண்ணாலையும் முகத்தாலையும் வாயாலையும் பாவம் செய்தவனா, தவறு செய்த உறுப்பு அவனே அவன் குத்திக்கிறான். விபச்சாரம் செய்த ஆணும் பெண்களும் நெருப்பிலே கரிக்கப்படுவார்கள். வட்டி வாங்கி தின்னானே, சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வட்டியின் பக்கம் போனானே, அவனுக்கு ரத்த ஆறு. ஒரு நாளா ஒரு நிமிஷமா மறுமை நாள் வரை இந்த அதாப் தொடர்ந்து கொண்டே இருக்கும் தோழர்களே, தாய்மார்களே. அப்படிப்பட்ட மண்ணறை வாழ்க்கையினுடைய அதாபை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரித்ததை போல நீங்கள் எந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பார்க்க முடியும். அவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அவ்வளவு அதனுடைய அதனுடைய வேதனை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். தன் மகளுடைய ஜனாசா உண்மையில் நம்முடைய இந்த உலகத்துல நெருக்கமானவருடைய மரணம், நெருக்கமான நமக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகள், நமக்கு நம்மோடு இருந்த நண்பர்கள், இவர்களெல்லாம் மரணிக்கும் போது அந்த மரணம் நம்ம எப்போதுமே ஒரு வழியை தரத்தான் செய்யும். இந்த நேரத்தில் நம்மை விட்டு பிரிந்த அப்துல் அஹத் அன்பு சகோதரர், அவருடைய ஞாபகம் தான் வருகிறது. ரமதான் மாதம் வந்து விட்டால் இந்த பள்ளியை அலங்கரிக்கக்கூடிய ஒரு நபர், கடந்த ஆண்டும் இல்லை, இந்த ஆண்டும் இல்லை. அவருடைய தவணை முடிந்து விட்டது, அவர் சென்று விட்டார். ஆனால் உயிரோடு வாழக்கூடிய நாங்க மரணித்த அவருக்காக, மரணித்த நம்முடைய சொந்தங்களுக்காக பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இறந்தவர்களுக்காக நாங்கள் அப்படி துவா செய்யும் போது அந்த ஜனாசா இஸ்தினாஸ், மன அமைதி பெறுகிறது. எனக்காக என் உறவுகள், என் நண்பர்கள் உலகத்துல மட்டும் ஓடோடி வரல, நான் மௌத்தான பிறகு என்னை நினைக்கிறார்கள், எனக்காக பிரார்த்தனை செய்யறாங்க என்ற அந்த ஜனாசா திருப்திப்பட்டுக் கொள்ளுமா? பாப்பா இறந்துட்டாங்க, உறவுகள் இறந்துட்டாங்க, நண்பர் இறந்துட்டாங்க, அந்த இடத்துல போய் நின்று கேளுங்க, அல்லது அமர்ந்த இடத்திலேயே நின்று கேளுங்கள். இந்த பள்ளியில தொழக்கூடிய ஒவ்வொருவருமே அந்த சகோதரருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள் தோழர்கள். அப்படிப்பட்ட நம்மிலே இருந்து பிரிந்தவர்களுக்காக நாம் கபருடைய வெற்றிக்காக துவா செய்ய வேண்டும். நிறைய அறிஞர்கள் மரணிக்கிறார்கள், நிறைய உறவுகள் மரணிக்கிறார்கள். அதே போல அப்துல் அஹதுக்காக நீங்கள் அவருடைய மன்னரை விசாலத்துக்காக, வெற்றிக்காக, புது மாப்பிள்ளையை போல அவர் உறங்கணும் என்பதற்காக ஒரு நிமிடம் துவா செய்து இங்கிருந்து நீங்கள் களைய வேண்டும். அப்படியானால் நம்முடைய மன்னரைக்கு நம்முடைய சமூகம் நமக்காக துவா செய்வார்கள். அப்படிப்பட்ட மன்னரையிலே முழுமையான வெற்றி தான் மறுமை நாளுடைய வெற்றியாக படிக்கட்டாக அமையும் தோழர்களே, தாய்மார்களே. அப்படியான மன்னரையினுடைய கேள்விகளுக்கு இலகுவாக பதில் சொல்லி புது மாப்பிள்ளையை போல உறங்கி அல்லாஹ்வுடைய நேசத்தோடு மறுமையினுடைய சோனத்தின் சொந்தங்களாக நம்முடைய மன்னரையை நம் தாய் தந்தை குடும்பத்தார் மனை மக்களுடைய மன்னரை அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அலங்கரிப்பானாக. நம்மை விட்டு பிரிந்த நம்முடைய சொந்தங்கள், உறவுகள், நண்பருடைய கபரை அல்லாஹ் அலங்கரிப்பானாக. அல்லாஹ் நம் அனைவரையும் இம்மை மறுமையுடைய வெற்றியை தந்து மறுமையில் பெருமானாரோடு உலா வருகிற உயர்ந்த பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் பயான் இருக்குது. மறுமையினுடைய அந்த திடுக்கிடும் சம்பவங்களை தெரிஞ்சு நம்ம தொடர முடியும். அடுத்த ஆறாவது நாள் வேற ஒரு மௌலவி வருவார்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த பயான் சபையை பங்கு பெற்று அதன் நன்மை நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.